Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம், விருந்து தான் பண்ண போகிறோம். உங்களுக்கே தெரியும், நம்ம வீட்டில் எல்லாரும் ஊர்லேருந்து அண்ணாங்கெல்லாம் வந்திருக்காங்க. அதனால் இன்றைக்கி சூப்பரான ஒரு விருந்து, நம்ம வீட்டில் விசேஷ விருந்து பண்ண போகிறோம். அதுவும் நான்வெஜ்ஜில். நம்ம எப்பயுமே பார்த்தீங்கன்னா வீடியோக்கு விருந்து செய்வோம். நான்வெஜ்ஜில் மீல்ஸில் ஒயிட் ரைஸு, மட்டன் குழம்பு இந்த மாதிரிலாம் செய்வோம். இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் எல்லாரும் இருக்கிறதுனால அவங்களுக்காக செய்கிற மெனு இன்றைக்கி. வாங்க, என்னெல்லாம் செய்ய போகிறேன் அப்படிங்கிறத அப்படி அப்படியே பார்க்கலாம்.
மைனி இப்போ அடுத்தது என்ன கழுவுறது? மட்டன் கழுவிட்டேன்.
மட்டன் நாட்டுக்கோழி
நாட்டுக்கோழி.
எல்லாமே க்ளீனாக எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு கறி கழுவி கொடுக்கறதுக்கு எங்கள் சின்ன ஒய்ஃப் வந்து கழுவி கொடுத்துட்டு இருக்காங்க. வாங்க போங்கெல்லாம் நான் கூப்பிட மாட்டேன். சரி, ஒரு வீடியோவில் மரியாதையாக இருக்கணுமே அப்படின்றதுக்காக அவங்க வந்து எனக்கு கழுவி கொடுத்துட்டு இருந்தாங்க. சில என்ன நினச்சிட்டீங்க, அண்ணன் பொண்டாட்டியை வா வா போன்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா என்ன செய்யறது? அதனால அவங்க வந்து கறி கழுவிட்டு இருக்காங்க. பெரிய அண்ணன் ஒய்ஃப் வந்து இப்போ வருவாங்க. அவங்க வந்து வெங்காயம் இதெல்லாம் வெட்டுறதுக்கு அவங்க வருவாங்க. ரெண்டு பேரும் சப்போர்ட்டாக இருக்கிறதுனால தான் இன்றைக்கி நான் வந்து சமையல் வந்து 25 பேருக்கு நான் வந்து நான்வெஜ்ஜில் காம்போ பண்ண போகிறேன். சூப்பராக பண்ணுறோம், சூப்பராக சாப்பிட்றோம். ஓகே, எல்லாம் ரெடியாக இருக்குது. எல்லாத்துக்கும் வெட்ட வேண்டியது வெட்டி, வறுக்க வேண்டியதை வறுத்து எல்லாம் பண்ணுறோம். மட்டனை வந்து முதல்ல நான் வந்து வேக வச்சு எடுத்துடலான்னு இருக்கேன். வாழ்க்கையிலேயே ஃபர்ஸ்ட் டைம் நல்ல கறி வாங்கிட்டு வந்துருக்கோம். என்னென்ன சொல்கிறாங்கன்னு பாருங்க.
காலையில
மட்டனுக்கு வந்து 2 கிலோ மட்டன் போட்டு நல்லா மட்டன் முங்குற அளவுக்கு தண்ணியை ஊற்றி மஞ்சள் தூள் உப்பு போட்டு அப்படியே கலந்து விட்டு வேக வச்சுருவோம். மட்டன் வந்து வேக வச்சுட்டோம்.
சாப்பிட்டீங்களாக்கா?
எல்லாத்தையும் வேக வைக்க வேண்டியதெல்லாம் வேக வச்சிட்டோம்னா அப்புறமா நமக்கு டைம் வந்து தாளிச்சு விட்ற வேலையை மட்டும் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த மட்டன் குழம்புக்கு தேவையான வெங்காயத்தெல்லாம் அரைச்சி எடுக்க போகிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 பெரிய வெங்காயம் எடுத்துக்கிறேன். 2 கிலோ மட்டன் குழம்புக்கு ஒரு 6 சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம். போதும் போதும். இது கூட ஒரு ஈரல் போதும்.
ஈரல் போடு.
அம்மா இங்க வந்து பாரு, நான் நேத்தே பார்த்தேன்.
அதெல்லாம் காலையிலேயே நேத்து வந்து ரொம்ப இதாவே வச்சுட்டாங்க.
காலையில பிரேக்ஃபாஸ்ட் வந்து எங்களுக்கு எங்களோட கூட்டத்துக்கு வந்து செய்யலாம். ஆனா அதை செய்யறதுக்கான டைமிங் வந்து பத்தலை. அதனால நாங்க வந்து வெளியில வாங்கிட்டோம். அப்படி வெளியில வாங்கியுமே பாருங்க, இப்ப சமைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ண டைமை பாருங்க. இது வந்து சரி, சமைக்கிறப்பவே முன்னாடியே பார்த்தீங்கன்னா செல்வி எனக்கு வந்து வளையல் முன்னாடியே வாங்கி கொடுத்துருச்சு. பாருங்க, நல்ல கல்யாண வளையல் இது. நம்ம ஊர் சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுதான் கல்யாண பொண்ணுக்கு கொடுப்பாங்க இந்த வளையல். இது கூட சேர்த்து நல்லா 2 டஜன் வளையல் வாங்கியிருக்கு. இது கூட சேர்த்து பார்டர் வச்சு போடுறதுக்கு இந்த வளையல் எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. இந்த மாதிரி நல்லா போடுறது. இருங்க, ஒவ்வொரு டஜன் காட்டுறேன். இந்த மாதிரி அழகாக இருக்குது. காலையிலேயே செல்வி கொடுத்த கிஃப்ட் வந்து சூப்பர், நல்ல ஒரு அருமையான ஒரு கிஃப்டாக இருந்துச்சு. இப்போ வந்து சில்லிக்கு வந்து பிசைஞ்சு வச்சிடலாம். 5 கிலோ சில்லிக்கு வந்து மசால் போட போகிறோம். என்னடா சில்லி மட்டும் 5 கிலோவா? அது பொரிச்சிங்கிட்டு வராது, கிச்சன் பக்கமே வீட்டுக்குள்ளேயே வராது சிக்கன் பொரிக்கிறது. சமையல் வந்து வீட்டுக்குள்ளே பண்ணலை, நாங்கள் வெளியில தான் போய் பண்ண போகிறோம். வறுவலுக்கும் சேர்த்து அப்படியே சிக்கன் இதுலேயே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அப்படியே பிணைஞ்சிருவோம். 7 கிலோ சிக்கன் போட்டிருக்கேன். அதில் 2 கிலோ வந்து நம்ம வந்து ஒரு வறுவல் செய்கிறதுக்காக எடுத்துக்கலாம். அதனால் தனித்தனியாக ஒன்றா வேணாம், தனி ஒன்றாவே பிசைஞ்சிடலாம்னு போட்டாச்சு.
ஐயோ விடுமா நீ.
இவன் பிசைறத பார்த்தா எனக்கு டென்ஷன் ஆகுது, கொடுக்க மாட்டேங்குது. மட்டனுக்கு வந்து எல்லாத்தையும் ரெடியாக ஒன்றா எடுத்து வச்சுட்டு நம்ம தாளிக்கிறப்ப போட்டுக்கலாம். அந்த நேரத்தில் வந்து இது கொஞ்சம் அது கொஞ்சம் நம்ம போடுறதுக்குள்ளே ஏதாவது கருகி போயிடும் இல்லையா, அதனால சரி தனித்தனியாக எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுக்கேன். இதை பார்த்தீங்கன்னா சிக்கனையும் சிக்கன் வெங்காயத்தையும் அரைச்சி வச்சுட்டேன். மசாலா ரெடியாக இருக்குது. இப்போ வந்து பட்டை கிராம்பு தாளிக்கிறதுக்கு வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து இன்ஸ்டன்ட் மசாலா பொடி தான் போட்டு செய்கிறேன். தக்காளி வந்து ரொம்ப வேண்டாம், ஒரு 5 தக்காளி எடுத்திருக்கேன். 2 கிலோவுக்கு 5 தக்காளியே அதிகம், பார்த்து வெட்டிக்கலாம். இது வந்து கொஞ்சம் அழுகிற மாதிரி இருக்கு, அதை எடுத்துருங்க. அதுக்குள்ளேயும் ஒரு தக்காளி வந்து புழுவாயிருச்சு. சரி அடுத்த தக்காளியை வெட்டுவோம். மட்டன் குழம்பு செஞ்சிட்ருக்கேன் வெளியில். மட்டன் குழம்பு பண்ணிகிட்டு இருக்கேன். அதுக்கு வந்து கொஞ்சம் தாளிச்சு விட்ருக்கேன். நல்ல மனம். ஐயோ பக்கத்து வீடு வரைக்கும் பட்டை கிராம்பு தாளிக்கிறது. என் வீட்டுக்குள்ளேயே செஞ்சுருக்கலாம். 2 கிலோ மட்டன் தானே. ஏன்னா நிறைய ஐட்டம் செய்கிறதுனால சரி வெளியில் வச்சு செஞ்சால் கொஞ்சம் சீக்கிரமே ஆகிடும் இல்லையா, அதனால சரி வெளியில். வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் வேலையாக இருக்காங்க பிள்ளைங்களாம். அப்புறம் நான் வெளியில் செஞ்சால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்புறம் டேபிள் சேர்லாம் ஏன் வாங்கியிருக்கோம்னா, கல்யாண நாள் 25வது கல்யாண நாள் அப்படின்றதுனால எல்லாரும் ஒன்றா உட்கார வச்சு சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு ஆசை. ஏன்னா வீட்டுக்குள்ளே உட்காந்து சாப்பிட்றதுக்கு இடம் இருக்குது. ஆனாலும் என்னென்னா ஒரு 7 பேர் 8 பேர் இப்படியே தான் உட்காந்து சாப்பிடுவோமா, அதனால எல்லாரும் ஒரே நேரத்தில் சாப்பிடணும் அப்படின்றக்காக தான் டேபிள் சேர்லாம் வாங்கி போட்டிருக்கோம். வாங்க வாங்க வாங்க
வாங்க.
அண்ணா வாங்கண்ணா.
எங்க ரத்னா
யாருக்கு?
ஆ.
பாட்டி.
இங்கே யாருக்கு சொல்லணும் அவனுக்கா?
வெட்டல், பிரித்தல், செய்தல், இந்த மாதிரி நிறைய வேலைகள் போய்கிட்டு இருக்கு.
எங்க மாமி செஞ்ச வேலை. இதா வேணும்னா ஊத்து. இந்தாங்க.
கை மேலே ஊற்றி விட்டுறாத.
ஏய் இதாடி.
முதல்ல அஸ்மா போட ஆரம்பிச்சு அவங்க வந்து ஆள் நிறைய இருக்கு, தண்ணி தண்ணி ஊத்துன்றா அப்படி அஸ்மா ஊற்றி வச்சுட்டா அப்படி அவ்வளோதான்.
2 3 4 குக்கர்ல சாப்பாடு வச்சிருக்கேன்.
வாங்க வாங்க ஆப்பம்
3 கிலோ அரிசி 4 குக்கர்ல பிரிச்சு அப்படியே வச்சு விட்டுருக்கேன்.
அம்மா வடிச்சு அரிசி செய்யலாமாம்மா?
எனக்கு வடிக்க முடியாது அவ்வளோ சோறெல்லாம், அதனாலதான் அப்படியே குக்கர்ல வச்சுட்டேன். வடிக்கிறது கஷ்டம், எனக்கு வடிக்க தெரியாது.
ஏன் இது அத்தா அத்தா பண்ணுவார்ல.
அத்தா பண்ணுவாரு. அத்தா
இருக்கிற பிஸியில் அது வேற.
அவர் அங்கிருந்து என்ன எதுக்குடா இழுக்கிறார் அவரு, நீ பண்ணு அப்படின்னு.
நீ பண்ண வேண்டியதானே?
பிள்ளைங்களுக்கு சிக்கனும் வேற போடணும். பிள்ளைங்க பசிக்குதுன்னு காலை காலை வந்து கடிக்கிறாங்க ஒவ்வொருத்தனும் வந்து. குட்டிங்கெல்லாம் அதான் என் காலை வந்து கடிச்சிட்டு போறாங்க.
இந்த செவலை பாரு.
எடுத்துக்கணும் வேணாம் ப்ளீஸ்.
தலை முடி.
அது பண்ணுவோம். இப்போ வெளியில் வந்து வந்தால்.
போடா பின்னாடியே நீ போடா.
சிக்கன் நீ நாட்டுக்கோழி எடுக்கணும்.
என்ன நம்மளே பரிமாறி நம்மளே சாப்பிட்டுக்கிறோமா? எல்லாரும் பரிமாறுறாங்க.
தூக்கி ரொம்ப நேரம் வச்சீங்கன்னா
எங்க கறியை வை.
வேற யார் சாப்பிடுறது? பசங்களை உட்கார வைங்க, அவங்கள உட்கார வைங்க.
ஆசிக்கா எக் எங்கடி? என்கிட்ட இல்லையேடி.
நாலு.
நம்ம இன்னைக்கு மெனு, இன்னைக்கு நான்வெஜ் காம்போ என்ன செஞ்சோம் அப்படின்னா, ஒயிட் ரைஸு, மட்டன் குழம்பு, அப்புறமா நாட்டுக்கோழி கிரேவி, சிக்கன் கொண்டாட்டம், சிக்கன் சில்லி, அப்புறம் எக் புர்ஜி. ஏன்னா முட்டை வேக வச்சு எப்பயுமே நார்மலாக எப்பயுமே முட்டை வேக வச்சு வைப்போம். அந்த முட்டையை வந்து யாருமே சாப்பிட்றதில்ல. அதனால சரி இந்த மாதிரி மசாலாலாம் போட்டு எக் புர்ஜி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு எக் புர்ஜி பண்ணிட்டோம். அப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு ஸ்வீட்டு, அப்புறம் தண்ணி, கொஞ்சம் உப்பு, இதோடு தான் இன்றைக்கி நம்மளோட மெனு. தம்பியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. அப்புறம் நம்ம வீட்டில் ஃபேமிலியில் எல்லோரும், அப்புறமா எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிட்றது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ஹாப்பியாகவும் இருந்தது. ஏன்னா இது வரைக்கும் இந்த மாதிரி நம்ம வீட்டில் ஏதாவது ஒன்று நடந்ததுன்னா இப்படி எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டது இல்லை. அதனால இந்த டைம் தான் ஃபஸ்ட் டைம் வந்து பசங்க, பெரியவங்க, சின்னவங்க என்ட்டு எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அருமையான ஒரு செலிப்ரேஷனாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப நாள் ஆசையாக இன்னும் நிறைவேறிடுச்சு. அதுக்கப்புறமா சாயங்காலமாக இந்த வேலை என்னோட முடிஞ்சது. இதுக்கப்புறமா வீட்டில் எல்லாரும் ஏதோ பிளான் பண்ணியிருக்காங்க, எனக்கு தெரியாமல் அந்த பிளான்லாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவை, கல்யாண நாள் வீடியோவில் நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க.